இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
வாழ்த்துக்களும் இறை ஆசீரும். இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி 2025, பொதுக்காலத்தின் 21ஆம் ஞாயிறு. இன்றைய நற்செய்தி பகுதி லூக்கா நற்செய்தியில் 13ஆம் அதிகாரத்தில் 22 முதல் 30 முடிய உள்ள வசனங்கள். இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது: இயேசு நகர்கள் ஊர்கள் எல்லாம் பயணம் செய்து கற்பித்து கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். இரண்டு விஷயங்கள் நமக்கு தெளிவாக சொல்லப்படுகிறது. இயேசு எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார், எதற்காக வாழ்ந்தார் என்ற நோக்கத்தை தெளிவுபடுத்துகிறது இந்த ஒரு வாக்கியம். இந்த உலகத்திற்கு வந்தது அவர் போதிப்பதற்காக, கற்பிப்பதற்காக, மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், நல்லவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும், ஞானமுள்ள அந்த அறிவை பெற்றுக்கொள்கிற அந்த போதனைகளை கொடுக்க வேண்டும், மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும். எனவேதான் இயேசு நகர்கள் ஊர்கள் எல்லா இடத்திற்கும் சென்று அவர் கற்பிக்கின்றார். இந்த கற்பித்தலில் ஒரு பகுதி போதனை, போதிப்பது, விளக்கி சொல்வது, சாதாரண மக்களுக்கு உவமைகள் வாயிலாக எடுத்து சொன்னார். அது மட்டுமல்ல, என்னுடைய இரண்டாவது அம்சம், அவர் புதுமைகளையும் செய்தார். வெறும் வாய்ச்சொல் வீரர் அல்ல, செயல் வீரராகவும் இயேசு வாழ்ந்தார். போதித்தார், கற்பித்தார், புதுமைகளை ஆற்றினார். இவ்வாறு அவர் எல்லா இடங்களுக்கும் சென்றார். வீதி வீதியாக சென்றார், ஊர் ஊராக சென்றார், கிராமம் கிராமமாக சென்றார், நகர் நகரமாக செல்கிறார். ஆக ஒன்றை அவர் தெளிவுபடுத்துகிறார். தந்தை தன்னை அனுப்பிய திட்டம் எல்லா மக்களுக்கும் நற்செய்தி சென்று சேர வேண்டும். அதற்கு தன்னுடைய உடல் உழைப்பு, தன்னுடைய நோக்கம் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து இயேசு கொஞ்சம் கொஞ்சமாக அவற்றை நிறைவேற்றி வருகின்றார். காரணம், மக்கள் வாழ்வு பெற வேண்டும், இறையாட்சியில் உறுப்பினர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் இந்த நெடும் பயணத்தை தொடர்கிறார்.
இரண்டாவது அம்சம், அவர் எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். பெத்லகேமில் தொடங்கிய வாழ்க்கை எருசலேமில் முடிவடையப் போகிறது. கடவுளின் திட்டம் அந்த எருசலேமில் நடைபெற வேண்டும், நிறைவேற்றப்பட வேண்டும். எருசலேம் என்று சொல்லுகிற பொழுது அங்கு நடைபெறப் போகிற அந்த இறுதி நிகழ்வுகள், தன்னுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு அனைத்தையுமே இது சுட்டி காண்பிக்கின்றது. எங்கெல்லாம் இறைவார்த்தை நற்செய்தி வருகிறதோ அவர் எருசலேம் நோக்கி பயணம் செய்தார் என்றால் அவர் அந்த நோக்கத்தை நிறைவேற்ற, தந்தையின் திட்டத்தை நிறைவேற்ற அவர் சென்று கொண்டிருந்தார். தன்னுடைய இந்த கற்பிக்கின்ற காலங்களில், புதுமைகள் செய்கின்ற காலங்களில் தன்னுடைய இறுதி நோக்கத்தை அவர் மறந்துவிடவில்லை. நாளும் பயணித்தார் எருசலேமை நோக்கி. அன்பர்களே, இயேசு நமக்கு கொடுக்கிற செய்தி, நாம் திருப்பயணிகள், நாளும் பயணிக்கின்றோம். எவ்வாறு பயணிக்கின்றோம்? இறைவன் கற்றுக் கொடுக்கிற அந்த பாடங்களை கற்று அதை செயல்படுத்தி கொண்டே நாளும் வாழ வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு நாளின் பயணமும் அந்த விண்ணகத்தை நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும், இறைவனை நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் ஒருவர் அந்த இயேசுவை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, சிலர் மட்டும்தான் மீட்பு பெறுவார்களா? எல்லாருக்கும் கிடையாதா? அந்த மீட்பு பெறுகின்ற பாக்கியம் எல்லாருக்கும் கிடையாது என்று கேட்கிறார். இந்த கேள்வியிலே பதிலும் அடங்கியிருக்கிறது. யாரெல்லாம் இயேசுவின் வார்த்தையை கேட்கிறார்களோ, கேட்டு நடக்கிறார்களோ, அவர்களெல்லாம் மீட்பு பெறுவார்கள். ஏன்னா இந்த இறைவார்த்தை தொடர்ந்து பார்க்கிறோம். அந்த மக்கள் கதவை தட்டி வீட்டு உரிமையாளரை பார்த்து, நாங்கள் உம்மோடு உண்டோம், உம்மோடு குடித்தோம், உம்மோடு உறவாடினோம், நீரே எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்றெல்லாம் சொல்லி எங்களுக்கு மீட்பை கொடும் என்று கேட்கிறார்கள். எங்களுக்கும் அந்த இறை விருந்தில், இறை ஆட்சியின் விருந்தில் பங்கு கொடும் என்று கேட்டார்கள். ஆனால் அந்த வீட்டு உரிமையாளர் என்ன சொன்னார்? உங்களுக்கு என்னை தெரியாது, நீங்கள் யாருமே எனக்கு தெரியாது, எங்கிருந்து வருகிறோ எனக்கு தெரியாது. என்றால் நான் போதித்த காலங்களில், கற்பித்த காலங்களில் நீங்கள் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தவில்லை, அவற்றை கேட்கவில்லை, கேட்டும் கேட்காதது போல இருந்தீர்கள், மனம் போன போக்கில் வாழ்ந்தீர்கள். இன்று உங்களை எனக்கு தெரியாது. அது மட்டுமல்ல, புறந்தள்ளி போங்கள், அகன்று போங்கள், அகன்று போங்கள், இருக்க வேண்டாம், இது உங்களுக்கு ஒரு இடமல்ல, உங்களுக்காக காலங்கள் கொடுக்கப்பட்டது, நானும் உங்களுக்காக வந்தேன், பயணித்தேன், கற்பித்தேன், புதுமைகளெல்லாம் செய்தேன், ஆனால் ஒன்றையுமே நீங்கள் ஏறெடுத்து பார்க்கவில்லையே. அப்ப இன்று எப்படி உங்களுக்கு அந்த இறையாட்சியில் உறுப்பினராக மாற முடியும், அந்த இறை விருந்தில் பங்கெடுக்க முடியும்? இல்லை என்று புறம் தள்ளி விடுகிறார். அன்பர்களே, நமக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் இறை செய்தியை கேட்பதற்கு, அதை உள்வாங்குவதற்கு, அதை செயல்படுவதற்கு பல சந்தர்ப்பங்களை நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் கொடுக்கிறார். நாம் மந்தமாக இருந்துவிட வேண்டாம், நாம் அறிவிலிகளாக இருந்துவிட வேண்டாம். நம்முடைய விண்ணக பயணமானது தொடர்ந்து போய்கொண்டிருக்க வேண்டும். அது நற்செய்தி சொல்கிறது, அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இறைவாக்கினர்கள் மற்றும் பலர் வடக்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் வந்து இறையாட்சியில் பங்கெடுக்கிறார்கள், அந்த ஒப்பற்ற விருந்தில் பங்கெடுக்கிறார்கள். அந்த விருந்திற்கு இறைவன் நம்மை தயார்படுத்துகிறார், நாளும் தயார்படுத்துகிறார். நமக்கு நற்செய்தி இருக்கிறது, இறை வார்த்தை இருக்கிறது, திருச்சபை கட்டளைகள் இருக்கிறது, போதனைகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இயேசுவின் குரலை கேட்டு அதை உள்வாங்கி தியானித்து அதை நாளும் நிறைவேற்றி அதன்படி வாழ்ந்து நாம் ஜெருசலேம் நோக்கி பயணம் செய்தால் நாமும் இறையாட்சியின் உறுப்பினர்களாக திகழ முடியும். அந்த இயேசு கொடுக்கின்ற இறுதி விருந்தில் பங்கெடுக்க முடியும். ஒப்பற்ற மனிதர்களாக, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர்களாக நாம் ஏன் இன்னும் மந்தமாக, இன்னும் அறிவிலிகளாக வாழ வேண்டும்? நம்மையே கேட்போம். இறைவன் இன்று நமக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். அவர் வார்த்தை கேட்பதற்கு, மனமாற்றம் அடைவதற்கு, நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு, நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொண்டு இயேசுவோடு பயணிப்போம். அந்த இறை வாக்கினோடு பயணிப்போம். நாமும் அவர்களைப் போல நிலைவாழ்வு பெறுவோம். செபிப்போமா? அன்பு இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம். நாங்களும் இயேசுவோடு பயணித்து, அன்று இயேசுவோடு பயணித்த மக்களெல்லாம் நிலைவாழ்வை பெற்றுக்கொண்டார்கள். அந்த விண்ணக விருந்தில் பங்கெடுத்தார்கள். நாங்களும் எங்கள் அன்றாட வாழ்வில் உமது நற்செய்தியை கேட்டு புரிந்து கொண்டு அதன்படி நடந்து உமது திருப்பந்தியில் விண்ணக விருந்தில் பங்கெடுக்க எங்களுக்கு அருள் தாரும். நாங்கள் பயணிக்கின்ற ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்தருளும்.
இவற்றை உமகன் இயேசு வழியாக கேட்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.